எங்கள் இந்தியா எப்படி இருந்தது, இப்போ உங்கள் இந்தியா எப்படி இருக்க போகிறது, இதை தெரிஞ்சிட்டா போதும். எங்கள் இந்தியா உங்கள் காலம் போல் இல்லை. படிப்பதே ரொம்ப அரிதான காரியம். அதுலேயும் பெண்கள் படிப்பது என்பது கேட்டறியாத ஒன்று. இன்று நிலைமை அப்படி அல்ல. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஏகமாக வந்துடுது. இப்போ அதெல்லாம் பிரச்சனையே அல்ல. ஆனால் வெறும் பாடம், படிப்பு, பரீட்சை, பாஸு, ஃபெயிலு, பள்ளிக்கூடம், பிளேஸ்மெண்ட்டுன்னு இருந்தால் இந்த கல்வி உதவுமா? நல்லா கவனிங்க. அதுக்குத்தான் சொன்னேன், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவருடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு தந்திருக்கின்ற இந்த இருபது மணித்துளிகள் முழுவதுமே இவரை பற்றி பேசத்தான் நான் விரும்புகிறேன். காரணம் அவ்வளவு இருக்குது சொல்கிறதுக்கு, தெரிஞ்சிக்கவும் வேணும். இப்படிப்பட்ட ஒரு பின்புலத்தில் ஒருவர் மனிதன் வாழ்க்கையை தொடங்கி இந்த அளவுக்கு உயர முடியுமா என்று சொன்னால் நம்ப மாட்டீர்கள். அந்த புத்தகத்தை படித்தீர்கள் என்றால் இது கற்பனை என்று தான் நினைக்க தோன்றும். ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்து, அப்படி ஒன்றும் பெரிய வசதி கிடையாது, ம மைல் கணக்காக நடந்து சென்று பள்ளிக்கு சென்று, பிறகு லயோலா கல்லூரியில் போய் படித்து அதன் மூலமாகத்தான் ஆங்கிலம் அறிந்து கொண்டு, அதற்கு பிறகு அரசியலில் போய் அதில் பல உயர்நிலைகளுக்கெல்லாம் போய் வந்து கல்விக்கு வந்து இந்த க இந்த நாற்பது ஆண்டுகளில் இவர் சாதித்திருப்பது இன்று உங்களுக்கு தெரியுமோ என்னவோ. த ப்ரைட் ஆஃப் இந்தியான்னு ஒன்று சொல்லணும்னா அது விஐடி. இப்போ இந்த இந்த கூட்டத்தில் கிராமத்திலிருந்து விவசாய பின்னணியில் அரசு பள்ளியில் தமிழ் வழி கற்ற மாணவ மாணவிகள் மட்டும் கொஞ்சம் கையை உயர்த்துங்கள். அதான் தமிழ் வழி கல்வி கற்றவர். மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் ஆங்கில வழி கல்வி கற்றவர்கள்லாம் கையை தூக்குங்க. ரெண்டுக்குமே கை தூக்காதவர்களும் உண்டு. அப்போ எப்படி இங்கே வந்தீங்கன்னே தெரியல. எதுக்கு கேட்குறேன்னா, காலம் ரொம்ப மாறிப்போச்சு. இப்போ நம்முடைய வேந்தர் அவர்கள் ஒரு ஒரு சாதாரண குக்கிராமத்தில் ஒரு அரசு வழி பள்ளியில் தமிழ் வழி கற்று வந்து இன்று இத்தனை சாதித்திருக்கிறார். இன்று ஒரு லட்சம் மாணவர்கள் அவருடைய பல்கலைக்கழகத்தில் படிக்கின்றார்கள் என்று சொல்லுவது பெருமை அல்ல, கைதட்டாதீங்க. ஒரு லட்சம் கனவுகளுக்கு ஒருவர் பொறுப்பாக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதுக்குத்தான் கைதட்டணும்.
இது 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 அசாத்தியமான காரியம். இன்று வெள்ளூர் என்றால் இந்தியாவுடைய வரைபடத்தில் மூலை முடுக்கு எல்லாம் தெரிகிறது என்றால் இந்த ஒரு நிறுவனத்தினால் மட்டுமே என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய பின்னணிக்கு இன்று இங்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு அரங்கத்தில் அமர்ந்து இந்த பேச்சையெல்லாம் கேட்டு போவதென்பது இந்த ஒரு அறக்கட்டளை என்று ஒன்று வந்திருக்காவிட்டால் இது சாத்தியமே இல்லை. எல்லாவற்றையும் அரசாங்கம் பார்த்து கொள்ளும் என்று எண்ணக்கூடாது. இப்படி சில தாராள மனம் படைத்தவர்கள் இப்போ பார்த்தீங்களா, மேலே மேடைக்கு ஐயா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்தீங்கன்னா தொகை அதிகமாக இருக்கும் போல் இருக்கு. ஏலம் விடுறாங்க. ஒருவர் ஒரு லட்சம்ங்கிறாரு, இன்னொருவர் பத்து லட்சம்ங்கிறாரு, இன்னொருவர் இருபத்தஞ்சு லட்சம்ங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே இருந்தால் என்ன ஆகும்னு தெரியல. இது எங்கள் ஊர் கொஞ்சம் வசதியான ஊருன்னு வேந்தர் சொன்னார். எங்கள் ஊரில் வசதி இருக்கலாம், இந்த நல்ல மனசு நிச்சயமாக இந்த ஒரு ஊரில் தான் இருக்கு. அதுக்காக நீங்கள்லாம் பெருமைப்படணும். இப்போது நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் இந்தியா வேறு, உங்கள் இந்தியா வேறு. உங்கள் இந்தியா இப்போ எப்படி இருக்குது தெரியுமா? பொருளாதார ரீதியில் ஐந்து ட்ரில்லியன் டாலரை நோக்கி நம்முடைய பொருளாதாரம் போய்கொண்டிருக்கிறது. மூன்று சதவீதத்தில் வளர்ந்த ஜிடிபி இன்று ஆறு ஏழு சதவீதத்தில் இருக்குது. ஒரு மாதம் ஜிஎஸ்டி கலெக்ஷன் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. உலகத்தின் மிகப்பெரிய ஐந்து பொருளாதாரங்களில் ஒன்று நாம். இன்னும் மிக விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக வந்து விடுவோம் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் என்ன தெரியுது? நீங்கள்லாம் படித்து முடித்து வெளியே வரும் பொழுது அந்த இந்தியா ஒரு மிக வளர்ந்த தேசமாக இருக்க போகிறது. அது சந்தேகமே வேண்டாம். அப்துல் கலாமுடைய கனவு மிக விரைவில் நனவாக போகிறது. நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான் போய் எங்கள் ஊரில் வேந்தர் அவர்களே சொல்ல போகிறேன், வெள்ளூரில் இவ்வளவு சாத்தியம்னா கோயம்புத்தூரில் இல்லை என்னத்தை செதிக்க முடியாது, ஒரு நாளில் செய்யலாமே. அதனால் வேந்தரை கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போய் இதை அங்கே சொல்ல வைக்க போகிறேன். நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க. இப்போது எங்கள் காலத்தில் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இத்தனை பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, பல்கலைக்கழகங்கள் கிடையாது, வேலை வாய்ப்பு என்பது அறவே கிடையாது. இப்போ இங்கே ஒரு லட்சம் பேர் படிக்கிறார்களே, ஒரு லட்சம் பேர்த்துக்கும் வேலை வாங்கி தர்றார். இப்போது இங்கே படித்து சென்ற மாணவ மாணவிகள் உலகத்தில் எண்பத்தி நான்கு நாடுகளில் பணி செய்கிறார்கள். இது நினச்சி பார்த்துருக்க முடியுமா? இந்த நேரத்தில் இந்த பல்கலைக்கழகத்துக்கு அனுமதி தந்து இவரை ஊக்குவித்த அந்த மாபெரும் மனிதன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்காக நீங்கள் எல்லாம் கைதட்டணும்.
அவர் சரித்திரத்தில் இடம் பெற்றதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, இந்த மதிய உணவு திட்டம். இரண்டாவது, இந்த சுயநிதி கல்லூரிகளை தாராளமாக வழங்கி இன்று அதன் மூலமாக தமிழகத்தின் நிலையையே மாற்றிவிட்டு அவர் சொன்னாங்க இல்லையா, எந்த ஒரு மாநிலம் கல்வியில் சிறந்து விளங்குகிறதோ அந்த மாநிலம் பொருளாதாரத்திலும் சிறந்து விளங்கும், இன்னும் ஆனால் அதிகமாக செலவு செய்யணும்னு சொன்னார். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அரசாங்கமே எல்லாம் செய்துவிடும் என்று எண்ணக்கூடாது. ஒரு ஜனநாயகத்தில் அரசாங்கமே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள முடியாது, நமக்கும் ஒரு பங்கு இருக்குது. இப்போ ஐயா சொன்னாங்க, ஒரு லட்சம் பத்து லட்சம் கொடுக்கணுங்கிறது இல்லை, ஒரு மாணவனை தத்தெடுத்து கொள்ளுங்கள். ஒரு மாணவனை தத்தெடுத்து கொண்டால் அந்த மாணவனுடைய வாழ்க்கை தரம் மாறும், அந்த குடும்பமே உயரும், இறுதியில் சமுதாயம் மேலுக்கு வரும். அதுதான் உண்மை. ஆகவே அந்த பணியைத்தான் இந்த அறக்கட்டளை மிகச் சிறப்பாக செய்கிறது. இப்போது நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்கள் காலத்தில் வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது, வேலை கிடைக்கும், உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். ஆனால் அதற்கு மேல் நாம் உயர வேண்டுமானால் என்ன செய்யறது? ஒரு பத்து பாயிண்ட்டு சொல்லி முடிக்கிற கேட்குறீங்களா? இப்படி கூட்டங்களுக்கு வரும் பொழுது குறிப்பெழுதி கொள்வதற்கு ஒரு சின்ன புஸ்தகம் கையில் வச்சுக்கணும். ஒரு நல்ல பழக்கத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெரிய வாழ்க்கையில் மிக உயர்ந்தவர்களை நான் பார்த்துருக்கிறேன். பாம்பேயில் ஒரு ரோட்டரி கிளப் மீட்டிங்க்கு ஜேஆர்டி டாட்டா வந்தார். கூட்டம் முடிந்த பிறகு பார்க்கின்றேன், ஜேஆர்டி டாட்டா ஒரு சின்ன புத்தகத்தை வைத்துக்கொண்டு அந்த பேசினவன் பேச்சையெல்லாம் குறிப்பெழுதுறார். ஜேஆர்டி டாட்டாவுடைய தகுதிக்கு அந்த பேச்சாளன் ரொம்ப சாதாரண மனிதன். அப்புறம் நான் போய் கேட்டேன், உங்கள் தகுதிக்கு நீங்கள் இந்த ஆள் பேசுகிறத குறிப்பெழுதணுமான்னு கேட்டேன். No, we have to learn from everybody. ஒவ்வொரு இடத்துலதும் கற்றுக்கொள்ளுவதற்கு ஏதாவது ஒன்று இருக்கும்னு சொல்லி எழுதிட்டு இருந்தார். இப்போ நான் சொல்கிற கேளுங்க, வாழ்க்கையில் உயர வேண்டுமானால் முதலில் இருக்க வேண்டியது ஒரு கனவு. இப்போ நான் உங்களை கேட்குறேன், கனவுல மூன்று ரகம் உண்டு. ஒரு பிரம்மாண்ட கனவுள்ளவர்களும் இருப்பார்கள், சுமாரான கனவுள்ளவர்களும் இருப்பார்கள், கனவே இல்லாதவர்களும் இருப்பார்கள். பிரம்மாண்ட கனவுள்ளவர்கள்லாம் கையை தூக்குங்க, தூக்கி வைங்க ஐயா. சுமாரான கனவுள்ளவர்கள்லாம் கையை தூக்குங்க. ஆல்ரெடி தூங்கிட்டு கனவே இல்லாதவர்கள் கையை தூக்குங்க. சார் வேந்தர் சார், வெள்ளூரில் கனவே இல்லாதவர்கள் ஒருவரும் கூட இல்லை. சுமாரான கனவுள்ளவர்கள் இருக்கிறார்கள், பிரம்மாண்ட கனவுள்ளவர்கள் இருக்கிறார்கள், கனவே இல்லாதவர்கள் வெள்ளூரில் ஒருவரும் இல்லை. உண்டா இல்லையா? அப்துல் கலாம் என்ன சொன்னார்?
பாரு, இதை பேக்வேர்ட் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்கிறதா? No, not at all. You are no more a backward district chancellor, you are a very advanced district நான் சொல்லுவேன். இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் ரெண்டு சாய்ஸ் இருக்குது. நல்லா கவனிக்கிறீங்களா? அப்புறம் நான் கேள்வி கேட்பேன், அப்போ தான் உங்களை தூங்காமல் வைக்க முடியும், வேறு வழியே இல்லை. இந்த கடைசி நான் எப்பவும் பேசும்பொழுது உங்களை பார்த்து பேச மாட்டேன், அந்த கடைசியில் இருக்கிறவங்கள தான் பார்ப்பேன். ஏன்னா அவங்க விவரமாக முதலே போய் கடைசியில் உட்காந்துட்டாங்க, ஃபோட்டோலையும் விழுக மாட்டாங்க, யார் கண்ணிலையும் தென்பட மாட்டோம். ஆனால் யார் முந்தி கொண்டு வந்து முன்னாடி உட்கார்ந்தீர்களோ நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்டன். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் சொன்னதை கூடவே சொல்லுங்கள். வந்தேன், சத்தமாக சொல்லணும். இருந்தேன், போனேன். இப்போ சொல்லுங்க. அப்படி சொல்லக்கூடாது. வந்தேன், இருந்தேன், போய் தொலைந்தேன். இது ஒரு ரகம். அடுத்த ரகத்தை சொல்கிற, கவனமாக கேளுங்க. வந்தேன், சத்தமாக சொல்லணும். இருந்தேன், வித்தியாசமாக சிந்தித்து துணிச்சலோடு செயல்பட்டு செயற்கரிய காரியங்களை செய்து சரித்திரம் படைத்து இனி என் பெயர் ஓராயிரம் ஆண்டுகள் விளங்க வாழ்வேன். இந்த வந்தேன் இருந்தேன் போனவங்கெல்லாம் கையை தூக்குங்க. சார், இந்த உங்களுக்கு உங்களை பற்றியே ஒன்றும் தெரியல. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு தங்குற இடம் கொடுத்தீங்கன்னா நான் கோயம்புத்தூர் போக மாட்டேன், வெள்ளூர்லேயே இருந்துருவேன். இந்த வந்தேன் இருந்தேன் வித்தியாசமாக சிந்திச்சு செயல்பட்டு சரித்திரம் படைத்து இனி ஓர் ஆயிரம் ஆண்டுகள் என் பெயர் விளங்கும்படி வாழ்வேன்னு சொன்னவங்கெல்லாம் கையை தூக்குங்க. ஆ, இதை தம்பி இதை ஃபோட்டோ எடு, தப்பா அதை எடு. அது தயா, இதுதான் அப்துல் கலாம் கனவு கண்ட இந்தியா. அப்துல் கலாம் நாங்கள் கூப்பிட்டா வரமாட்டார். நாங்கள் ஒரு தடவை எங்கள் கல்லூரிக்கு கூப்பிட்றதுக்கு போன பொழுது அருட்செல்வர் நானும் தான் போனோம். அப்போ என்ன கேட்டார்னா, நான் வர்றேன், நான் வரும் பொழுது எத்தனாயிரம் மாணவர்கள் மத்தியில் பேச முடியும்னு கேட்டார். அப்போ நாங்கள் சொன்னோம், எங்கள் உள்ளதுக்குள்ளேயே பெரிய ஆடிட்டோரியம் ரெண்டா இது மாதிரி தான், ரெண்டாயிரம் பேர் கேட்பாங்கன்னு. அதையே நீங்கள் வெளியில் வச்ச எட்டு எத்தனை பேர் கேட்பாங்கன்னு, எட்டாயிரம் பேர் கே அப்போ வெயிலில் வைங்க, நானும் வெயில்ன்ட்டு பேசுகிறேன், என்னுடைய மாணவர்கள் கேட்பார்கள்னு சொன்னார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
கனவு காணுங்கள் நீங்கள் சொன்னீங்க. அப்போ ஒரு நாள் நான் சொன்னேன், ஐயா நீங்கள் போகிற பக்கமெல்லாம் கனவு காணுங்கள்னு சொல்கிறீங்க, அவன் பள்ளிக்கூடம் வகுப்பில் தூங்கிடுறான், அப்போ தான் கனவு வரும்னு. அப்போ அவர் என்ன சொன்னார்? அதுக்கும் பதில் உங்களுக்கு தெரியும், சொல்லுங்கள். உறக்கத்தில் வருகின்ற கனவல்ல நான் சொல்லுகின்ற கனவு, உங்களை உறங்க விடாமல் செய்கின்ற கனவே நான் சொல்லும் கனவுன்னு சொன்னார். அப்படிப்பட்ட கனவு உங்களுக்கு மொத்தத்தில் கனவு என்று இருக்கணும். இரண்டாவது, உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். You have to have faith in yourself. Swami விவேகானந்தர் என்ன சொன்னார்? எல்லா கடவுளையும் நம்பி கடைசியில் உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் எந்த கடவுளும் உனக்கு உதவ மாட்டான் என்று சொன்னார். ஆகவே உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், கடின உழைப்புக்கு தயாராக இருக்கணும். பிறகு ஃபோக்கஸ்டாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நான் இங்கே இருந்தபடி பார்க்குறேன், என்னை மட்டுமே பார்த்து நான் சொல்லுவதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு கவனமாக கேட்பவர்களையும் பார்க்கின்றேன். கொஞ்சம் என்னையும் பார்க்கறது, யாரோ வர்றாங்களே அங்கே கொஞ்சம் பார்க்கறது, இன்னும் சிலர் என்னை பார்க்கவே தொடங்கலை. என்னை முழுமையாக பார்த்து கொண்டு நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உள்வாங்கி கொண்டு இருப்பவர்களெல்லாம் கொஞ்சம் கையை தூக்குங்க. பொய்யோ நெசமோ கையை தூக்குங்க ஐயா, ஃபோட்டோ எடுக்கணுமில்ல. இப்போ சான்ஸில் இருக்க ஒரு சந்தோஷம் என்னென்னா, இத்தனை நாளாக நம்மளுக்கு நம்ம குழந்தைகளை பற்றி நமக்கே தெரியலையே, இப் எப்போ இப்படி மாறினாங்கன்னு அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் வேந்தருக்கு ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கனவு காணுகின்ற வேலூர், நீங்கள் கனவு காணுகின்ற இந்தியா உங்கள் காலத்திலேயே நீங்கள் பார்க்க போகின்றீர்கள் என்ற உத்தரவாதத்தை நான் தருகின்றேன். இப்போ பொதுவாக இப்படி வாழ்க்கையில் ஒருத்தர் ஜெயிச்சு வந்து பெரிய சரித்திரம் படைத்தா பொதுவாக என்ன சொல்லுவேன்? ஒன்றும் இல்லை சார், அவருக்கு நேரம் ஒத்துடுது. இப்போ நானே சொல்லுவேன், அவருக்கு நேரம் ஒத்துடுது. இல்லை, இந்த நாள் நேரம் நட்சத்திரத்தில் நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதர் உங்கள் வேந்தர். அந்த வேந்தருடைய பின்னணி எனக்கு தெரியும். அவர் கோயிலுக்கு போக மாட்டார், ஆனால் விஐடியை ஒரு அறிவு திருக்கோயிலாக ஆக்கிவிட்டார். பத்தான வேணும். அந்த கோயிலை விட இந்த அறிவு திருக்கோயில் தானே இனி எதிர்காலம். ஏன்னா நாம் இருப்பது ஒரு அறிவு யுகம். ஆகவே நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல ஒரு கனவு இருக்கணும், உங்கள் மீது நம்பிக்கை இருக்கணும், கடின உழைப்புக்கு தயாராக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். எதை ஒன்றை சிந்திக்கும் பொழுது பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், எதிர்மறை சிந்தனைகள் கூடாது. நிச்சயமாக என்னால் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு பாசிட்டிவ் இருக்கணும். இப்போ இவர் எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கார் வாழ்க்கையில்.
விளையாட்டு மாதிரி ஒரு ரெண்டு கட்டடத்தில் ஆரம்பித்த ஒரு காரியம் இன்று நாலு கேம்பஸ், இப்போ அஞ்சாவது கேம்பஸ் உருவாயிட்டிருக்கு. இந்த ரேட்டில் போனால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக ஒரு காலத்தில் விஐடி வருவது உறுதி என்பதை நீங்கள் நம்பலாம். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த அறக்கட்டளைக்காரருக்கு உள்ளபடிக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்யணும்? பெரிய கனவை வைத்து கடுமையாக உழைத்து ஃபோக்கஸ்டாக இருந்து மிகப்பெரிய சாதனைகளை புரிந்து ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த அறக்கட்டளைக்காரர் நீங்கள் வந்து சொல்லணும், நீங்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தொகையை வைத்து நாங்கள் படித்து இன்று வாழ்க்கையில் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றோம் என்று நீங்கள் சொல்லுவீர்களானால் அதை விட இவங்களுக்கு சந்தோஷம் தரப்போகிறது வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே எனக்கு கொடுத்த நேரம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். நான் மணி பார்க்க மணி பார்க்காம விட்டுட்டேன். முடிஞ்சுதா முடியலையா? முடிஞ்சுது முடிஞ்சுது. ஸோ ரொம்ப பேசக்கூடாது. மொத்தத்தில் எல்லா வளங்களும் இந்தியாவுக்கு ஏராளம் இருக்கிறது. மனித வளம், இயற்கை வளம், கலாச்சார பலம், இந்த மூன்றும் இருந்தும் இன்னும் கூடுதலாக இந்தியா சாதித்திருக்க முடியாதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி ரொம்ப சாதிச்சிருக்கிறோம். இன்று உலகத்தின் பார்வை இந்தியாவின் பக்கம் இருக்கிறது, நம்புங்கள். இந்த ஜி டுவெண்ட்டி மகாநாடு டெல்லியில் நடந்தது இல்லையா? அப்பொழுது உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? India is going to be a power to reckon with in ஏஷியான்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு இன்று நாம் உயர்ந்து கொண்டிருந்தோம். இருந்தாலும் இன்னும் கூடுதலாக சாதிச்சிருக்க முடியாதா? சாதிச்சிருக்க முடியும். எப்படி, ஏன் முடியாமல் போச்சு? எனக்கென்று ஒரு கனவு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்குது, நம்ம எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்குன்னு ஒரு கனவு இருக்குதானா? அதுதான் இல்லை. எனக்கு ஒரு கனவு இருக்குது, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதாகணும், இதாகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்குது. ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்காக ஒரு கனவு இருக்குதானா? இல்லை. அது இல்லாத வரைக்கும் நீங்கள் நினைக்கிற மா மாற்றம் வராது. நாங்கள்லாம் அந்த காலத்தை ஆளுக. நான் மகாத்மா காந்தியின் தாக்கம் பெற்றவன். சுதந்திர போராட்டம் என்பது நீங்கள் நினைப்பது போல் மகாத்மா காந்தி வந்து தான் தொடங்கினார் அல்ல. மகாத்மா காந்திக்கு நூறாண்டுகளுக்கு முன்பே சுதந்திர போராட்டம் தொடங்கிவிட்டது. ஆனால் அது ஒரு மக்கள் இயக்கமாக மாறவில்லை. மகாத்மா காந்தியடிகள் வந்த பிறகுதான் அது ஒரு மக்கள் இயக்கமாக மாறியது. அதெல்லாம் விரிவாக சொல்ல நேரம் இல்லை. இப்பொழுது nation building process has to become a social issue. இந்தியாவை உயர்த்த வேண்டும் என்று டெல்லியில் கொஞ்சம் பேர் முடிவு பண்ண நடக்காது. ஒவ்வொரு இந்தியனுடைய கனவாக அது இருக்க வேண்டும். இப்போ முடிக்கும் பொழுது ஒன்றை சொல்லுகின்றேன். நான் ஒரு இயக்கத்தை சார்ந்தவன். அதற்கு பெயர் பாரதிய வித்யா பவன்.
அந்த அமைப்பில் எங்கள் பள்ளிக்கூடத்துலலாம் ஒன்று எழுதியிருப்போம், empower the youth to enrich the nation. சொல்லுங்க சார், உங்கள் வெள்ளூர் எப்படி இருக்குது பாருங்க. இவங்களுக்கா இங்கிலீஷ் தெரியாது? இன்னொருக்கா சொல்லுங்க. This is amazing. I have not seen this in Coimbatore. I am seeing it only in Vellore. Give a hand for that. Empower the youth to enrich the nation அப்படின்னு என்ன? ஒவ்வொரு இளைஞனும் இவர்கள் வழங்குகின்ற தரமான கல்வியின் மூலமாக நீங்கள் உங்களை உயர்த்தி கொண்டு, பிறகு உங்கள் உயர்வுக்காக இருந்த சமுதாயத்தை நீங்கள் உங்கள் உயர்வை கொண்டு நீங்கள் உயர்த்த வேண்டும். கொஞ்சம் பெரிய சென்டென்ஸாக போச்சோ? இன்னொருக்கா சொல்கிற கேளுங்க. தரமான கல்வியின் மூலம் நீங்கள் முதலில் உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். பிறகு உங்களுக்கு வந்த உயர்வை கொண்டு உங்கள் உயர்வுக்கு காரணமாக இருந்த சமுதாயத்தை நீங்கள் உயர்த்த வேண்டும். அதுதான் empowering yourself to enrich the nation. வெறும் உங்களை நீங்கள் உங்களை எம்பவர் பண்ணிட்டு நீங்கள் அமெரிக்காவில் ஓடி போய் காணாமல் போயிட்டு இந்தியாவுக்காக போகிறது ஒன்றும் இல்லை. இந்த தேசத்திலேயே இருக்கணும். கஷ்டமோ நஷ்டமோ என்னை உயர்த்தி இந்த தேசத்தை நான் உயர்த்துவேன் என்கின்ற ஒரு முடிவை நீங்கள் எப்பொழுது எடுத்துக்கொள்கிறீர்களோ அப்பொழுது மட்டுமே தான் இந்தியா ஒரு வல்லரசாகும் என்பதை மறந்து விடாதீர்கள். அப்துல் கலாம் அவர்களை உலகமெல்லாம் கூப்பிட்டுது, எங்கள் நாட்டுக்கு வாங்க, எங்கள் நாட்டுக்கு வாங்க, எவ்வளவோ தர்றேன்னு சொல்லிச்சு. ஆனால் இன்னொரு டேர்ம் குடியரசுத் தலைவராக இருங்கள்னு சொன்னாங்க. அதுவும் வேண்டாம்னு சொல்லி போட்டு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஆசிரியராக வந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வியின் மூலமாக மட்டுமே தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று அவர் நம்பினார். ஆகவே தான் அத்தனையும் சாத்தியப்பட்டது. இறுதியாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளணும். நான் சொல்கிறத கூடவே சொல்கிறீங்களா? மாணவர்கள் மட்டும், பெரியவங்களை தொந்தரவு இல்லை, மாணவ மாணவிகள் மட்டும். India is a great nation. I am proud to be an Indian. There is no nation equal to India. I shall serve the nation with distinction and sacrifice everything for the well-being of the nation. Jai Hind. இது ஒரு சத்தமா? டெல்லிக்கு கேட்கணும் ஐயா. எல்லாம் எழுந்திருச்சுன்னு ஒருக்கா சொல்லுங்க.
நான் சொன்னதை பூரா சொல்லுங்க பார்ப்போம். சொன்னதை பூரா சொன்னால் வேந்தர் இப்போவே கூப்பிட்டு பட்டத்தையும் தந்து அனுப்பிச்சிருவார். ஊக்கத்தொகை மட்டுமல்ல. India is a great nation. There is no nation equal to India. I am proud to be an Indian and I shall serve the nation with distinction and sacrifice everything for the well-being of the nation. Jai Hind. Thank you all. Thank you very much. நான் சார்ந்திருக்கும் கொங்கு நாட்டின் சார்பாக இந்த அதிசய மனிதருக்கு எங்களுடைய பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளும் வண்ணம் உங்கள் சார்பாகவும் ஒரு பொன்னாடையை வழங்கி என்னுடைய அன்பை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
சிறப்பு செய்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் டாக்டர் B K கிருஷ்ணராஜ் வாணவராயர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்வு. மாணவர்களை மேடைக்கு அழைக்க வருகிறார் திட்ட உதவி இயக்குனர் திரு சுந்தர்ராஜ் அவர்கள்.
மொத்த மாணவர்கள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு. தற்போது மேடையில் அறுபது மாணவர்களுக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்க இருக்கிறோம்.
மக்களே, நம்ம கூட எல்லாரும் கேட்கிற ஒரு கொஸ்டின், லேடிஸ்க்கு ஒன்று தான் ஹாரம் மேட்சிங் நெக்லஸ் கொடுப்பீங்களா, நெக்லஸ் மேட்சிங் ஜும்கா கொடுப்பீங்களா, ஏன் ஜென்ஸ்க்கு எதுவும் இல்லையா அப்படி கேட்கிற மக்களுக்கு எஸ், இதோ உங்களுக்கான விடை. என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டியோ கலெக்ஷன்ஸ், மீன் செயின்க்கு மேட்சிங் ஆஃப் பிரேஸ்லெட், இல்ல பிரேஸ்லெட் மேட்சிங் செயின் கூட நீங்க சொல்லலாம். எவ்வளவு அழகான டிசைன் பண்ணிருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இது ஒரு கிளாசிக் செயின் மக்களே, பியூட்டிஃபுல்லா ஒரு ஓம் சிம்பிள் போட்டு, ஒரு சூலம் சிம்பிள் போட்டு, கியூட்டா பிளாக் எனாமல் வச்சு அழகான ருத்ராட்ச கோட்டை போட்டு ஒரு சாலிடான மென் செயின் பண்ணிருக்க மக்களே. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுல அழகு என்னன்னா இந்த செயின் போட்டு மேட்சிங் பிரேஸ்லெட் போடும்போது அப்பா அப்பா செம்ம அழகா இருக்கும். ஸோ கியூட்டான ஒரு பிரேஸ்லெட், கியூட்டான ஒரு செயின் நீங்க பார்த்து ரசிக்கிற மாதிரி. இது மட்டும் இல்லை மக்களே, உங்களுக்கு எதுவாக கஸ்டமைஸ் பண்ணணும், இது மாதிரி செயின் பிரேஸ்லெட் மேட்சிங்காக பண்ணணும்னா டெஃபினட்டாக பண்ண முடியும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுக்கு உங்களுக்கு எம்என் ஜுவல் பார்க்ல இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி டிஎம் பண்ணுங்க. Will get back. Thanks a lot.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.